அனைவருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு இன்சைட் இன்ஃபர்மேஷன் தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்திருக்கா அப்படின்னு சொல்ல முடியாது. பட் முடிஞ்ச அளவுக்கு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த இடி ரைடு அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க நடந்ததில்ல. எந்தெந்த மதுபான ஆலைகள்லாம் மதுபானம் தயாரித்து அதிக அளவு டாஸ்மார்க்குக்கு கொடுத்தாங்களோ அங்கே எல்லாமே இந்த இடி ரைடு அப்படிங்கிறது நடந்தது. இதை தாண்டி செந்தில் பாலாஜிக்கு தொடர்புடைய நிறைய பேரோட இடங்கள்லையும் இந்த இடி ரைடு நடந்தது. பட் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எங்கெல்லாம் மேஜராக நடந்ததோ, இந்த கேஸில் யாரெல்லாம் அதிகமாக யாருடைய பேர்லாம் அடிபட்டதோ அவங்க எல்லாருமே சேர்ந்து பிரைவேட்டாக ஒரு மீட்டிங் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. ஒரு சந்திப்பு அப்படிங்கிறது நடந்திருக்கு. பொதுவாக இதை மாதிரி இடி வந்து ஒரு ரைடை நடத்துகிறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் இதில் மேஜராக இந்த இஷ்யூவில் மாட்டுறாங்களோ அவங்கள வந்து ஒரு கண்காணிப்பு வளையத்தில் தான் வச்சிருப்பாங்க. பட் இவங்கெல்லாம் என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இடிக்கு தெரியாமல் நம்ம வந்து ஒரு மீட்டிங்கை போடுவோம், உங்களுக்கு என்ன நடந்தது, எனக்கு என்ன நடந்தது, என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து இடி கைப்பற்றியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த டிஸ்கஷன் பண்ணுறதுக்காக ஒரு மீட்டிங் அப்படிங்கிறத ஒரு பிரைவேட் ஹோட்டலில் வந்து, ஸ்டார் ஹோட்டலில் வந்து இந்த சிவா டிஸ்டிலரிஸ், அப்புறம் இந்த கால்ஸு, இந்த அக்காடு, அப்புறம் இந்த எஸ்என்ஜே, இதுதானே இந்த இடி ரயிலில் அதிகமாக அடிப்பட்ட பேர். ஸோ இவங்க எல்லாம் சேர்ந்து அதோடைய உரிமையாளரோ இல்லை அதில் இருக்கக்கூடிய மூத்த அதிகாரிகள், முக்கிய அதிகாரிகள் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு மீட்டிங் அப்படிங்கிறத போட்டு இது சம்பந்தமா இடி வந்து என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கைப்பற்றிட்டு போயிருக்காங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் கேட்டாங்க, என்னென்ன விஷயம்லாம் அவங்களுக்கு ஆதாரப்பூர்வமாக கிடைச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து வெளியாயிருக்கு. பட் இது எப்படி இடிக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, இடி இதை மாதிரி பொதுவாக ஒரு கேஸ்ல சிக்கிறாங்க அப்படின்னாவே அவங்கள வந்து ஒரு கண்காணிப்பு வளையத்துல தான் வச்சிருப்பாங்க. இவங்க நம்ம இடிக்கு தெரியாம இந்த மீட்டிங்கை போடுறோம் அப்படின்னு நினைச்சு போட்டிருக்காங்க. பட் இதையுமே இடி வந்து ஃபாலோ பண்ணி இவங்க எங்க போறாங்க, என்ன பண்றாங்க, என்ன மீட்டிங் போடுறாங்க அப்படிங்கிற விஷயம் அப்படிங்கிற வரைக்கும் ஃபாலோ பண்ணி இவங்க இந்த மீட்டிங் நடந்ததை உறுதி பண்ணியிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மீட்டிங்ல இடையில நம்மளுடைய மதுபானத்துறை அமைச்சர் senthil balaji வந்திருக்காரு. இவர் வந்து ஃபர்ஸ்டே வரல, இடையில வந்து பாதியிலே வந்து சில அறிவுரைகள்லாம் கூறிட்டு சில விஷயங்கள்லாம் பேசிட்டு ஸோ அங்கிருந்து திரும்ப போயிருக்காரு. ஸோ என்னத்துக்காக பொதுவாக இந்த மீட்டிங் நடந்திருக்கும் அப்படின்னா, இந்த மாதிரி இடி ரைடு முடிஞ்சதுக்கு அப்புறம் பொதுவாக சம்மன் அனுப்புவாங்க. யார் யார் மேலாம் யார் யாருக்கிட்டலாம் விசாரிக்கணுமோ அவங்களுக்குலாம் சம்மன் அப்படிங்கிறத அனுப்புவாங்க. இடி சைட்லேருந்து கூப்பிட்டு விசாரணை அப்படிங்கிறது சும்மா நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல நடக்கிற மாதிரி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்லாம் நடக்காது. ஏழு மணி நேரம், எட்டு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம், முப்பத்தெட்டு மணி நேரம் அப்படின்னு பல நாட்கள் இதை மாதிரி ஈடிக்குள்ள இடி ஆஃபீஸ்க்குள்ள போயிட்டோம்னாவே அந்த விசாரணை அப்படிங்கிறது பல நாள் நடக்கும். செம்ம டார்ச்சராக இருக்கும், அந்த அளவுக்கு நடக்கும். சம்மன் அனுப்பி கூப்பிட்டு அதை மாதிரி விசாரிப்பாங்க. ஸோ கண்டிப்பாக இப்போ இந்த ஆயிரம் கோடி ஊழல் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல இடி வந்து அஃபிஷியலா, ஸோ அது சம்பந்தமா இவங்க எல்லாருக்குமே அந்த சம்மன் அப்படிங்கிறத அனுப்புவாங்கல்ல. ஸோ அனுப்பிச்சு விசாரணைக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னா அங்க போயிட்டு நம்ம என்ன பதில சொல்லணும், என்ன பதில சொல்லி சமாளிக்கணும், இடி என்ன டாக்குமெண்ட்டை எடுத்துட்டு போனாங்க, எதை மாதிரியான கேள்விகள் கேட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் டிஸ்கஸ் பண்ற மாதிரி தான் இந்த மீட்டிங் அப்படிங்கிறது நடந்திருக்கும். ஸோ கண்டிப்பா இன்னும் ஓரிரு நாட்கள்ல வந்து ஒவ்வொரு ஆளாக அந்த மதுபான ஆலை உரிமையாளர்களுக்கும் சரி, செந்தில் பாலாஜிக்கும் சரி, இல்லை senthil balaji தொடர்புடையவங்க, இல்லை இந்த டாஸ்மார்க்கில் துறையில் இருக்கக்கூடிய மூத்த அதிகாரிகள் எல்லாருக்குமே சம்மன் வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகம். ஸோ சம்மன் வந்து இவங்க விசாரணைக்கு போனால் எதை மாதிரியான பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டாக சேர்ந்து நம்ம இது பண்ணுவாங்கல்ல, நம்ம எல்லாரும் இந்த பாபநாசம் படத்தில் சொல்கிற மாதிரி எல்லாரும் ஒரே பொய்யா தான்டா சொல்லணும், அப்போதான்டா தப்பிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு டிஸ்கஷன் அப்படிங்கிறது நடந்திருக்கு. பட் அதுவுமே ஈடிக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்துல பரிதாபகரமான ஒரு விஷயம். இவங்களுக்கு மாட்டியிருக்கவங்களுக்கு இவங்களுடைய நிலைமை இப்ப கிட்டத்தட்ட எப்படி தெரியுமா இருக்கு? நம்ம இந்த மலைப்பாம்பு சொல்லுவோம்ல, மலைப்பாம்பு வந்து ரொம்ப ஒரு ஆசையில வந்து அதை அதோட பலத்தை மீறி அதோட சக்தியை மீறி ஒரு ஆட்டை முழுங்கிடும். அதை அதால அதை திங்க கூட முடியாது. பட் ஒரு ஆசையில போயிட்டு மாட்டிக்கிச்சே அப்படின்னு முழுங்கிடும். பட் நடுவயிற்றுக்கு போனதுக்கப்புறம் அதை வந்து செரிக்கவும் முடியாது, உள்ளேயும் தள்ள முடியாது, வெளியிலையும் தள்ள முடியாது, அப்படியே மாட்டிட்டு கிடக்கும், வேற வழியே இல்லை. போற வரவெல்லாம் போட்டு அடிப்பான். ஸோ அதை மாதிரி தான் இப்போ என்ன என்ன ஆசையில இவ்வளவு பணத்தை ஸ்கேம் பண்ணாங்க அப்படின்னு தெரியல. இப்போ ஸ்கேம்லேருந்து தப்பிக்கவும் முடியாது, இல்லை என்ன பண்றதுன்னு தெரியாம இப்போ இவங்களோட நிலைமை அப்படிங்கிறது மாட்டிட்டு இருக்கு. ஏன்னா இந்த ஆயிரம் கோடி ஸ்கேம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் மட்டும் பேசப்படலைங்க. ஏன்னா இந்த லிக்கர் ஸ்கேம் அப்படிங்கிறது இந்தியா முழுக்க ஏற்கனவே கெஜ்ரிவால் கைதானாரு, அப்புறம் தெலுங்கானா சிஎம்மோட மகள் வந்து கவிதா கைதானாங்க. அப்படிங்கிறப்போ இந்த லிக்கர் ஸ்கேம் அப்படின்னு பார்க்குறப்போ இந்தியா முழுக்க பார்க்குறாங்க. இப்போ இந்த ஸ்கேமும் இந்தியா முழுக்க இந்த இந்த கேஸ் மேலே வந்து அந்த ஃபோக்கஸ் அப்படிங்கிறது விழுந்திருக்கு. ஸோ ஈஸியாக தப்பிச்சிடுறது, சரி மறைச்சிடுறது, கொஞ்ச நாள் கழிச்சு அப்படியே பேசி ஏதாவது சமாதானப்படுத்திடலாம் அப்படிங்கிற இடத்துக்கு இந்த கேஸ் போகாது அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு கேட்குறப்போ பார்க்குறப்போ எல்லாருமே சொல்றாங்க. இதை தாண்டி senthil balaji ஏற்கனவே ஜாமீன்ல தான், ஏற்கனவே ஒரு கேஸ்ல உள்ள போயிட்டு பெயில் வாங்கிட்டு தான் வெளில வந்திருக்காரு. பட் திரும்ப இந்த வழக்குல வந்து இவர் உள்ள போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவருடைய துறை தானே, ஸோ அவருடைய துறையை சுத்தி தானே இவ்வளவு விஷயங்கள் அப்படிங்கிறது நடந்திருக்கு. அஃபிஷியலா சொன்னது ஆயிரம் கோடி, பட் அது வந்து இடி வந்து டாக்குமெண்டோட சொல்லியிருக்காங்க. பட் அதை தாண்டி என்னென்ன ஸ்கேம் நடந்திருக்கு அப்படிங்கிற விசாரணை அப்படிங்கிறது இன்னும் போயிட்டு தான் இருக்கு. திரும்ப இன்னும் ஒரு ரவுண்டு வந்து இடி வந்து இதை மாதிரி சர்ச்சைக்கு வந்தாலும் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திலாம் சொல்றாங்க. இதுல இந்த குடிப்பாங்கல்ல, டெய்லி எனக்கு குடிக்கல அப்படின்னா எனக்கு தூக்கமே வராது, நான் எப்படியா இருந்தாலும் டெய்லி போயிட்டு ஒரு நூத்தி ஐம்பது ரூபாயாவது கவர்மெண்ட்டுக்கு கட்டிடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் ஒரே ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். நீங்கள் tasmac கடையில் பார்க்குறீங்கல்ல, அதில் வந்து ஒரு நூறு பாட்டில் இருக்குது அப்படின்னா அதில் அறுபது பாட்டில் தான் கவர்மெண்ட் லீகலாக அந்த ப்ராசஸ் படி வர்றது. மிச்சம் இருக்கக்கூடிய நாற்பது சதவீத பாட்டில் அப்படிங்கிறது இல்லீகலாக கவர்மெண்ட் வந்து ஏமாற்றி உங்களுக்கு விற்கிறது. ஸோ அந்த நாற்பது சதவீத பாட்டிலில் வந்து நல்ல சரக்கும் இருக்கலாம், கெட்ட சரக்கும் இருக்கலாம். ஆல்ரெடி இதை மாதிரி டாஸ்மார்க்கில் வாங்கி குடிச்சு இறந்து போனாங்க அப்படிங்கிற நியூஸு நம்ம ந நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ உறுதியாக சொல்லப்படுது டாஸ்மார்க்கில் இருக்கக்கூடிய நூறு சதவீத சரக்குல வந்து அறுபது சதவீதம் வந்து லீகலாக வர்றது, நாற்பது சதவீதம் வந்து இல்லீகலாக டேக்ஸ் கட்டாமல் வருது அப்படின்னு. ஸோ அப்படிங்கிறப்போ ஏமாற்றி விற்கிறவன் அதை எப்படி வேணாலும் விற்றுருப்பான். ஸோ அந்த விஷயத்தை உள்ளே போயிட்டு வாங்கி குடிக்கிறவங்க நீங்கள் எப்படி அது நல்ல பாட்டிலா கெட்ட பாட்டிலான்னு கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு தெரியாது, குடிக்காம வேணா இருக்கலாம். ஸோ அதை மாதிரி கொஞ்சம் அந்த விஷயத்தில் வந்து நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு கடுப்பாகிற விஷயங்க. இந்த ஆளை பற்றி பேசினாவே எனக்கு கோபம் தான் வரும். திமுகவோட ஸ்டார் பேச்சாளர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, அந்த ஆள் இப்போ ஒரு சம்பவம் பண்ணி வச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து எப்ப பாரு பெண்களை திட்டுறது, அவங்கள திட்டுறது, மதத்தை திட்டுறது அப்படின்னு ஏதாவது பண்ணிக்கிட்டு தான் இருப்பாரு. பட் இப்போ என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நம்மளுடைய இஸ்லாமிய நண்பர்களை வந்து அசிங்கப்படுத்துற மாதிரி சில விஷயங்கள் செஞ்சுட்டாருங்க. ஸோ இதை வச்சு நான் என்ன சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, இஸ்லாமியர்களுக்கு மட்டும் கிடையாது, கிறிஸ்தவர்களுக்கும் சேர்த்து தான் சொல்றேன். இங்க இந்த சிறுபான்மையினர்களுக்கு நாங்க தான் பாதுகாவலர் அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து சில விஷயங்கள் செய்யறாங்கல்ல. ஸோ அந்த விஷயத்தோட ஒரு முகமூடிய இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து இப்போ ராயப்பேட்டையில் நடந்த இந்த மீட்டிங்ல கிழிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்றேன். ஏன்னா எப்பொழுதுமே திமுகவும் சொல்லுது நாங்க தான் சிறுபான்மையினருடைய காவலர் அப்படின்னு, இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களும் அதை தான் நம்புறாங்க. பட் அது உண்மையா அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும். என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு ஸ்டேஜில் பேசுறப்போ நான் வந்து இந்த விஜய் வந்து இந்த நோம்புலலாம் கலந்துக்கிட்டார்ல, ஸோ அந்த விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்காரு. நீங்க ஏன்ப்பா அந்த அந்த ஆள் வரத்துக்குலாம் கூட்டத்துக்கு போறீங்க, அந்த ஆள் விஜயை வந்து உண்மையாலுமே ஆபாசமா பேசியிருக்காரு, அவர் ஆடிட்டு இருந்தாரு, பாடிட்டு இருந்தாரு, பெண்கள் கூட சுத்திட்டு இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ அந்த நோம்புக்கெல்லாம் நீங்கள் ஏன் போனீங்க அப்படின்னு இவர் வந்து ஒரு இஸ்லாமியர்கிட்ட கேட்டாராம். அதுக்கு அந்த இஸ்லாமியர் வந்து நாங்கள் நாலு பேர் நாலு இடத்த இருந்தால் தானே எங்களுக்கு பலம் அப்படின்னு சொல்கிறப்போ இவர் வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து அவங்கள வந்து எச்ச சொத்துக்கு அலையிறீங்க அப்படிங்கிற மாதிரி இஸ்லாமிய நண்பர்களை நான் திட்டினேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு.
எல்லா இடத்துலையும் நாங்கள் நாலு நாலு பேர் இருப்போம், யார் நல்லது இதுக்கு எச்ச சோறு தோணுனாங்க.
கேட்கவே வந்து ரொம்ப இதுவாக இருந்துச்சு. ஏன்னா இஸ்லாமியர்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ திமுகவுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, கிறிஸ்தவர்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, அவங்க கண்மூடித்தனமாக நம்பி கொடுக்குறாங்க, அவங்க நமக்கு நல்லது தான் செய்வாங்க அப்படின்னு நம் அப்படிங்கிற செய்கிறாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில். பட் அதை தாண்டி அவங்களுக்கு பின்னாடி எவ்வளவு துரோகம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியும். அதை இப்ப சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஏன் இவங்க கட்சியில இஸ்லாமியர்கள்லாம் இவங்க கட்சியில மட்டும்தான் இருக்கணுமா, விஜய் வந்தா போக கூடாதான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, இல்ல சீமான் வந்தா போக கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இவங்களுக்கு ஓட்டு போட்டா செம்ம சூப்பர் அப்படின்னு சொல்லுவீங்க, இதே வேற யாருக்காவது ஓட்டு போட்டா அவங்கள வந்து இதை மாதிரி தான் எச்ச சோத்திங்க அலையிறீங்க அப்படின்னு திட்டுவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ ஃபர்ஸ்ட் இதுக்கு முன்னாடி நிறைய முறை வந்து பெண்கள் சம்பந்தமா பேசி அப்புறம் வந்து இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து திரும்ப ஜெயிலுக்கு போயிட்டு பெயில் வாங்கிட்டு வந்த கதெல்லாம் இருக்கட்டும். பட் இப்போ இந்த இஸ்லாமிய சொந்தங்களை இதை மாதிரி தவறாக பேசினதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு மதத்தை பின்பற்றக்கூடியவர்களை அவங்களுடைய நம்பிக்கையை அசிங்கப்படுத்துற மாதிரி நீ எங்க கூட இருந்தாதான் நீ இல்லைன்னா நீ சீ அப்படிங்கிற மாதிரி பேசினதுக்கு இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மேல கண்டிப்பா திமுக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டியது அப்படிங்கிறது அவசியம். அப்படி எடுக்கல அப்படின்னா இஸ்லாமிய இஸ்லாமிய நண்பர்கள் இதுக்காக குரல் கொடுக்கணும். இதுக்காவது திமுகவை எதிர்த்து திமுகவில் பயணிக்கக்கூடிய கட்சிகளோ இல்லை வெளியில இருக்கக்கூடிய இஸ்லாமிய கட்சிகளோ நான் அவங்க மட்டும்தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லலை. பட் நீங்க தானே அவங்கள நிறைய நம்புறீங்க. ஸோ நீங்களே குரல் கொடுத்தாதான் கண்டிப்பா அது அவங்க காதுல போய் விழும். எல்லாரும் இஸ்லாமிய நண்பர்களுக்காகவும் சரி, கிறிஸ்தவ நண்பர்களுக்காகவும் சரி, இல்லை இந்து நண்பர்களுக்காகவும் சரி, எல்லாரும் எல்லாருக்காகவும் குரல் கொடுக்க வேண்டியது அப்படிங்கிறது அவசியம். அதுதான் ஒரு சரியான சொசைட்டியா இருக்க முடியும். பட் இந்த விஷயத்துல இஸ்லாமிய நண்பர்கள் கண்டிப்பா ஒரு குரல் அப்படிங்கிறத பதிவு பண்ணணும். சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு எதிராக ஒரு கண்டன குரல் அப்படிங்கிறது வேணும். நம்ம தரப்புலேருந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இஸ்லாமிய நண்பர்களை இதை மாதிரி சொன்னதுக்கான கண்டன குரலை பதிவு செய்கிறோம். ஸோ இதை மாதிரி சொசைட்டியில் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள், மக்களுக்கு போய் சேர வேண்டிய விஷயங்கள்னு இருக்குல்ல, நம்மளை சுற்றி நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து போய் சேர்றது கிடையாது. வந்து சேரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஒரு தரப்பு விஷயங்களா இருக்கும். பட் இன்னொரு பக்கம் வந்து வெளியில தெரியறதே கிடையாது. ஸோ அதை மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.